Chennai R K Nagar இரண்டு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முப்பத்தி ஒன்பது புள்ளி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு அச்சகத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு புதிதாக கட்டப்பட்ட அடுக்குமாடி குடியிருப்பு தமிழக முதலமைச்சர் இன்று தலைமை செயலகத்தில் காணொலி மூலமாக திறந்து வைத்தார். வடசென்னை புது வண்ணாரப்பேட்டை பகுதியில் சுமார் முப்பத்தி ஒன்பது புள்ளி முப்பது கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அரசு அச்சகத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு அடுக்குமாடி குடியிருப்பு கட்டப்பட்டது. அரசு அச்சுத்துறையில் பணிபுரியக்கூடிய குறிப்பாக புதிய குடியிருப்பு கட்டுவதற்கான முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் உத்தரவிட்டார்கள். அதன் வகையில் சுமார் முப்பத்தி ஒன்பது புள்ளி முப்பது கோடி ரூபாயில் அதற்கான நிதியும் ஒதுக்கினார்கள். அதன் அடிப்படையில் ஆறு மாடி குடியிருப்பு புதிதாக கட்டப்பட்டு இருக்கிறது. இதில் ஏறத்தாழ தொண்ணூத்தி ஆறு பணியாளர்கள் குடும்பங்கள் பயன்பெறும் வகையில் நானூத்தி ஐம்பது சதுர அடி சிறப்பாக அமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு தளத்திற்கும் பதினாறு குடியிருப்புகள் அமைந்துள்ளது. அந்த பணிகள் நிறைவு பெற்றது. இதனை இன்று தலைமை செயலகத்தில் தமிழக முதலமைச்சர் அவர்கள் காணொலி மூலமாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து புதிதாக கட்டப்பட்ட குடியிருப்பு இடத்தில் அரசு அச்சகத்தில் பணிபுரியும் பணியாளர்களுக்கு குடியிருப்பு ஆணையங்களை ஆர் கே நகர் சட்டமன்ற உறுப்பினர் எபினேசர் வழங்கினார். நிகழ்ச்சியில் மண்டல குழு தலைவர் நேதாஜி கணேசன், பகுதி செயலாளர்கள் ஜபதாஸ் பாண்டியன், லட்சுமணன் மற்றும் அரசு அதிகாரிகள், கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் உடன் இருந்தனர்.
அடுத்தது உள்ள தொண்ணூத்தாறு நவீன குடியிருப்பு வேலைகளை திறந்து வைத்து சிறப்பிக்குமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
அச்சுத்துறை சார்பில் சென்னை தண்டையார்பேட்டை காமராஜர் நகரில் ரூபாய் முப்பத்தி ஒன்பது புள்ளி மூன்று பூஜ்ஜியம் கோடி மதிப்பில் எழுபத்தி ஒன்பதாயிரம் சதுர அடி பரப்பளவில் கட்டடம் அமைக்கப்பட்டுள்ளது. நானூற்றி ஐம்பது சதுர அடி பரப்பளவில் பல்நோக்கு அறை, சமையல் அறை, குளியல் அறையுடன் கூடிய ஒரு படுக்கை அறை ஆகிய உள் அமைப்புகளுடன் ஒரு தளத்திற்கு பதினாறு குடியிருப்புகள் வீதம் ஆறு தளங்களில் மொத்தம் தொன்னூற்றி ஆறு குடியிருப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் குடியிருப்புகளுக்கு தேவையான நான்கு மின்தூக்கிகள், அவசர கால வெளியேறும் படிக்கட்டு உட்பட மூன்று படிக்கட்டுகள், இரு சக்கர மற்றும் நான்கு சக்கர வாகனங்கள் நிறுத்தும் வசதி, மாற்றுத்திறனாளிகளுக்கென தவறு உள்ளிட்ட அனைத்து நவீன வசதிகளுடன் கூடிய இந்த அடுக்குமாடி குடியிருப்புகளின் பணிகள் முடிக்கப்பட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களால் திறக்கப்பட்டு அரசு அச்சக பணியாளர்கள் பயன்பாட்டிற்கு வழங்கப்படுகின்றது. இக்கட்டடத்தை திறந்து வைத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எழுதுத்துறை மற்றும் அச்சுத்துறை சார்பில் நெஞ்சார்ந்த நன்றி.
திருமதி எஸ் ஷமிலா தேவி, இளநிலை புத்தகம் கட்டுனர், அரசு மைய அச்சகம்.
அடுத்தது வாங்க, ஃபேமிலியோட வாங்க, வாங்க, கொஞ்சம் வழி வாங்க, எல்லாம் மாடு வாங்க. அடுத்தது வாங்க.
வாங்க.